ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை வர இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தின் மூலமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்கலாம். Theiveega Ennangal சேனலை தொடர்ந்து பாருங்க. இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வ வழிபாடு நம்ம பண்ணுவோம். அந்த வகையில தான் மிகவும் முக்கியமான ஒரு கிழமைனா அது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அங்காரகனுக்கு உரிய ஒரு நாள். அதே மாதிரி மங்களகாரகனுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்வதற்கும் அம்பாள் வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிழமையில நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலும் நம்ம குடும்பத்துல இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம அம்பாள் வழிபாடும் மகாலட்சுமி அருளை நமக்கு பெற்றுத்தரும். இது எல்லாமே நமக்கு ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா ஒரு தீப வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணணும். அது எந்த தீப வழிபாட்டு முறை, இதை பற்றி தான் பார்க்க போறோம். ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை எப்பொழுது வருகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். வருகின்ற ஜூலை மாதம் 22ஆம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்தில் தமிழ் மாதத்தில் 6ஆம் தேதி வருகின்றது. இந்த நாள்ல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த தீப வழிபாட்டை நம்ம முழு மனதோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும், கேட்டது அனைத்தும் கிடைக்கும். இந்த தீபத்தை எப்பொழுது ஏற்றணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவை நீங்க தொடர்ந்து பாருங்க. தீபம் ஏற்றும் பொழுது காலையில குளித்து விட்டு பூஜை அறைக்கு வந்து சுவாமி படங்களை நல்லா சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் படமெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேம்மா, ஏற்கனவே பூஜை சாமான்லாம் தேய்ச்சி தயாராக வச்சுருக்கேன் அப்படின்றவங்க வாசனையான மலர்களை வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தாம்பூல தட்டில் டைமண்ட் கல்கண்டு கடைகளில் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. முடிந்தால் விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. விரலி மஞ்சளை வாங்கும் பொழுது நீங்கள் என்னென்னா நுனி பகுதியெல்லாம் உடையக்கூடாது. உடஞ்சா மாதிரி இருக்கிற விரலி மஞ்சள் எடுக்காதீங்க. இந்த விரலி மஞ்சளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. 1, 3, 5 அப்படின்னு எடுத்துக்கோங்க.
அந்த தாம்பலத்தில் விரலி மஞ்சளை வைத்து டைமண்ட் கல்கண்டை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அந்த டைமண்ட் கல்கண்டுக்கு மேலே ஒரு வெற்றிலை வைத்து அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வந்து மகாலட்சுமி தாயாரின் பாதத்திற்கு முன்பாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் எந்த ஒரு அம்பாள் படம் கண்டிப்பாக எல்லார் வீட்டிலையும் இருக்கும். அந்த அம்பாள் படத்திற்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க, குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். இந்த தீபத்தை ஏற்றி குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். எங்களுக்கு நீட்டு விரலி மஞ்சள் கிடைக்கலமானா குண்டு மஞ்சள் இருக்கும் பாருங்க, கடைகளில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து தட்டில், தாம்பூல தட்டில் பரப்பி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த தீபத்தை ஏற்றுங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு இந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் வச்சுக்கோங்க. அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். மகாலட்சுமியின் அருள் கிடைத்தாலே நமக்கு செல்வ வளம், செல்வ செழிப்பு ஏற்படும். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்துட்டு மறுநாள் புதன்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த டைமண்ட் கல்கண்டை எடுத்துகிட்டு வந்து எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக வச்சிடணும். இல்லைன்னா அதை தூள் பண்ணி கூட எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வச்சிடலாம். இதில் இருக்கக்கூடிய மஞ்சளை பொடி செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க, முகத்தில் பெண்கள் அதை தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் தினமும் சிறிதளவு கலந்து குளிச்சுக்கிட்டே வாங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். உங்கள் மேலே ஏதாவது கண் திருஷ்டிகள் இருந்தால் அதுவும் நீங்கும். உடல்நிலை கோளாறுகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சரியாகும். நம்மளை பிடித்த தரித்திரம் நீங்கி வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை நமக்கு கண்டிப்பாக அமையும். நமக்கு அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான தீப வழிபாட்டு முறை. நம்பிக்கையோடு செய்து பாருங்க செவ்வாய்க்கிழமை அன்று. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ளே இருக்கின்ற ராகு கால நேரத்தில், மதிய நேரத்தில் இந்த வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாங்கள் வேலைக்கு போகிறோமா, வீட்டில் இல்லை, இல்லை அந்த நேரம் நாங்கள் கோவிலில் இருக்கோம் அப்படின்றவங்க மாலை நேரம் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த தீப வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ளே கோவிலுக்கு போயிட்டு அங்கே துர்க்கை அம்பாளுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது நீங்கள் என்ன கேட்டு விளக்கு ஏற்றுகின்றீர்களோ அது கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். துர்க்கை அம்பாளுக்கு சிவப்பு நிற மலர்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வரளி மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. தாமரை மலர், வாசனையான மலர்கள் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் அன்றைய தினம் ஏதாவது ஒரு இனிப்பான நெய்வேத்தியத்தை வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக முருகப்பெருமான் வழிபாடும் அன்றைய தினம் பண்ணணும். அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு, அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும், கேட்டது கேட்டபடி கிடைக்கும். முடிந்தால் யாருக்காவது ஒருத்தருக்கு அன்றைய தினம் தானம் பண்ணுங்க. சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுங்க. அதே மாதிரி தானம் தவறாமல் பண்ணுங்க. இது எல்லாமே உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், மாற்றத்தை ஏற்படுத்தும், செல்வ வளத்தை பெருகச் செய்யும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இந்த ஆடி மாதத்துல வருகின்ற ஒவ்வொரு நாளுக்குண்டான பூஜை முறையை பற்றியும் நம்ம சேனலில் பதிவுகள் கொடுத்துருக்கேன். வரப்போகிற பதிவுகள்லையும் தரப்போகிறேன். இது எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு நீங்கள் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.